ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் தருகின்ற யோகம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 4ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக என்ன பார்க்குறாரு? செவ்வாயை பார்க்குறாரு. செவ்வாய் ஆல்ரெடி நவுந்து ரெடியாக இருக்கார். எங்கே இருக்கார்? உங்களுக்கு வந்து விருச்சிகத்துக்கு வந்து ரெடியாக இருக்கார். விருச்சிகம் வந்தாச்சு, வந்த செவ்வாயை குரு பார்த்தாச்சு. குரு பார்த்து குருமங்கள யோகமும் வந்தாச்சு. அதாவது கிட்டத்தட்ட வந்தாச்சு. இந்த அக்டோபருடைய எண்டில் தான் குரு பகவான் மொத்தமாக நவுந்து வர்றார். அதாவது செவ்வாய் பகவான் ஒரு 26 தேதிக்கு அப்புறம் தான். பட் ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. அப்போ குருமங்கள யோகமாக இப்போது 6ஆம் இடத்தில் யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தான். நம்ம கூட சொல்லியிருந்தோம், 2 கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சம், ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான், ஒரே ஜாலி தான் அப்படிலாம் சொல்லியிருந்தோம். இப்போ அந்த சுக்கிர பகவான் எங்கே வந்துட்டார்? 7க்கு வந்துட்டார். 7க்கு வந்துட்டார். 7ஆம் இடத்துல சுக்கிரனோட புதனோட செவ்வாயோட எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. செவ்வாய் நவுந்து வந்துடுறாரு. சூரியனோட எல்லாம் சேர்ந்துருக்காங்க. சூரியன் நீச்சம் வேற, சுக்கிரன் நீச்சம், சூரியன் நீச்சம். என்ன பகவான் 7க்கு வந்ததுக்கப்புறம் இதை கூட செய்யலைன்னா சுக்கிரனோட கெத்து கசிங்க. சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரன், ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன செய்கிறார்? 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு பெரிய வேற யோகத்தை தர ஆரம்பிச்சிட்டார். 5 கூடியவனாக இருக்கிறதே ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா அவர் யாரு? பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு பேர். அதே மாதிரி 5 கூடியவன் என்ன தரார்? உங்களுக்கு புத்திர பிராப்தியை தருகிறார். 5 கூடியவன் தான் உங்களுக்கு வந்து சொத்துக்களை தருகிறார். 5 கூடியவன் தான் எல்லாம். அவர் போய் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை விடும்போது என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி. ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவ்வகையில் முதல் விஷயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த அக்டோபர் 18ஆம் தேதி முதலே அடுத்து நவம்பர் வரை, நவம்பர் 18 வரையான ஒரு பலன்கள். 30 நாட்கள் ஐப்பசி 30 நாட்கள் டிராவல் ஆகுது. இதில் ஐப்பசி 1 அந்த 18ஆம் தேதி தொடங்குகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு வியத்தகு மாற்றங்கள். ஆல்ரெடி குரு பகவான் நாளில் இருக்கார்ல, அப்போ 4ஆம் வீட்டில் இருக்க குரு பகவான் உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல், காரு எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். அப்புறம் என்னங்க உங்களுக்கு என்னங்க, உனக்கு என்னப்பா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது, உயர்கல்வி, உயர் பதவி மட்டுமா, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வரப்போகுது. அப்போது குரு பகவானுடைய பொன்னான ஒரு டிராவலால் 3லேருந்து 4க்கு வந்து உச்சம் பெற்றதால் வீடு, வண்டி, வாகனத்துலேருந்து எல்லாமே கிடைக்க போகுது. மிக அற்புதமான யோகம். அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் தருகின்ற யோகம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 4ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக என்ன பார்க்குறாரு? செவ்வாயை பார்க்குறாரு. செவ்வாய் ஆல்ரெடி நவுந்து ரெடியாக இருக்கார். எங்கே இருக்கார்? உங்களுக்கு வந்து விருச்சிகத்துக்கு வந்து ரெடியாக இருக்கார்.
விருச்சிகம் வந்தாச்சு, வந்தாச்சு, வந்த செவ்வாயை குரு பார்த்தாச்சு, குரு பார்த்து குருமங்கள யோகமும் வந்தாச்சு. அதாவது கிட்டத்தட்ட வந்தாச்சு. இந்த அக்டோபருடைய எண்டில் தான் குரு பகவான் மொத்தமாக நவுந்து வர்றார். அதாவது செவ்வாய் பகவான் ஒரு 26 தேதிக்கு அப்புறம் தான். பட் ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. அப்போ குருமங்கள யோகம் வேலை செய்யுது. குருமங்கள யோகம் வந்து சொத்து வாங்க போகிறீங்க, லேண்டு வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, ஏதாவது சார் ஏதாவது ஒன்று செய்யணும்ல. அப்போ இந்த இப்போ ஏரியாவில் பெரிய ஆள்னா ஆயிட்டீங்க, அப்போ இது இந்த உலகத்துக்கு யாருங்கிறத நீங்கள் காட்டணும்ல, அதெல்லாம். ஸோ அப்போது அக்டோபர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் நவுந்து வந்துடுறார். நம்ம தான் மாத பலன்கள் தானே பார்க்குறோம். 28 தேதிக்கு அப்புறம் நவுந்து வரும்பொழுது குருவை வந்து செவ்வாயை பார்த்துடுறாரு. குருமங்கள யோகம் உண்டாச்சு. அப்போ ராசிநாதன் வேற அவர். அப்போ என்ன ஒன்றா மேசராசிக்காரங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தது, முக்கியமாக ரத்த சம்மந்தப்பட்ட விஷயம், ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்குது சார், சார் ஒரே பிபியாக இருக்குது சார், அனிமிக்காக இருக்குது சார், ரத்தத்தில் சுகராக இருக்குது சார், என்ன கருமன்னே தெரில சார், உடம்பு பாடாப்படுத்துது சார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாது, ஆனால் உடம்பு பாடாப்படுத்தும். இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வை குருமங்கள யோகத்தை உண்டாக்குகிறது. அடுத்ததாக இந்த குருமங்கள யோகம் வரும்போது அரசு பணிகள் கிடைச்சிரும் மேசராசிக்காரர்களுக்கு. சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போகிறேன் கேட்டுக்கோ. யாருக்கெல்லாம் ஃபாரின் ஜாப் இது போகணும், கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு ஆசைப்படுறேன். என் வாழ்க்கையில் சர்க்கார் வேலை, அந்த சர்க்காரு வேலையை அந்த சர்க்காரு வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த படம் இருக்கும் பாருங்க, நாடோடிகளில் சொல்லுவான், மாமா மாப்பிள்ளை இந்த கையில் வேலை, இந்த கையில் ஆர்டர், இந்த கையில் கூட்டு போயிட்டே இருங்க, பட் இந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு மாமா அப்படிங்கிற மாதிரி. பட் அங்கே நிறைய பேர் மாமா வீட்டில் என்ன சொல்கிறாங்க, கவர்மெண்ட் ஜாப் கூட எத்தனை படம் என்னால் சொல்ல முடியும். முதல்வன் படம் எடுத்துக்கங்க, கடைசியாக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் தான் பொண்ணை கல்யாணம் பண்ணணும். அவரு இத்தனைக்கும் ஒரு முதலமைச்சராக இருப்பார், அப்பயே கொடுக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் ஜாப் தான் வேணுமா. கவர்மெண்ட் ஜாப் மேலே நமக்கு ஒரு கிறுக்கு. அது என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப்னா ஒரு கன்ஃபார்ம் ஜாபாக இருக்கும், யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்கங்கிறது நம்ம தீவிர நம்பிக்கை. ஆனால் இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்லாம் வேறு விஷயம், அது அப்புறம் அவங்கள போய் கேட்டால் தான் தெரியும். அதுவும் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போது அடுத்ததாக இப்போது 6ஆம் இடத்தில் யாருக்கு, மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தான். நம்ம கூட சொல்லியிருந்தோம், ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சம், ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான், ஒரே ஜாலி தான் அப்படிலாம் சொல்லியிருந்தோம். இப்போ அந்த சுக்கிர பகவான் எங்கே வந்துட்டார்? ஏழுக்கு வந்துட்டார். ஏழுக்கு வந்துட்டார். 7ஆம் இடத்துல சுக்கிரனோட புதனோட செவ்வாயோட எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. செவ்வாய் நவுந்து வந்துடுறாரு. சூரியனோட எல்லாம் சேர்ந்துருக்காங்க. சூரியன் நீச்சம் வேற, சுக்கிரன் நீச்சம் சூரியன் நீச்சம் என்ன செய்யும், அது என்ன செய்யும், இது என்ன செய்யும் அப்படிங்கிற விவாத மேடை மாதிரி தான் சார். ஒவ்வொரு நாள் மாறிட்டே இருக்கும் சார். லைஃபுங்கிறது ஒவ்வொரு நாள் மாறிட்டே இருக்கும். இப்போ இந்த சாப்டர் அடுத்த நாள் இருக்காது, அடுத்த சாப்டர் அடுத்த நாள் இருக்காது. அதான் that is life. அப்போ ஆறு கூடியவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆறு கூடிய இந்த சூரிய பகவான் வந்து இது 6ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். மின்னலே ஏ மின்னலே அப்படிங்கிற, ஏ சேட்டா, ஏ மம்முட்டி அப்படின்னா ஒரே லவ்ஸ் தான். என்ன சார் 40 வயசு ஆச்சு, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கே ஒரே வெக்கமாக இருக்கே சார். லவ் பண்ணுறதுக்கு என்ன வயசுன்றேன். சுக்கிர பகவான் 7க்கு வந்ததுக்கப்புறம் இதை கூட செய்யலைன்னா சுக்கிரனோட கெத்து கசிங்க. சுக்கிரன் ஆட்சி, ஆட்சி பெற்ற சுக்கிரன், ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன செய்கிறார்? 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை தரார். வீடு தரார், பங்களா. சுக்கிர பகவான் மட்டும்தான் பங்களா வாங்கி தருவார்னு பேர். என்னது? பங்களா வாங்கி தருவார். சுக்கிரன் அவ்வளோ பெரிய யோகமான ஒரு அமைப்பை கொண்டவர், பங்களாவே கொடுப்பார். அதே மாதிரி சுக்கிரன் இருந்தாருன்னா பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். பெண்களால் ஆதாயம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் சென்டர் பிபிஓ மாதிரி போயிட்டுருப்பீங்க, ஃபுல்லாக பெண்களாக வச்சு பிபிஓ பார்த்துருப்பீங்க, அல்லது கஸ்டமர் கேர் மாதிரி வச்சு மேனேஜ் பண்ணுவீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல யோகம். 7ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் ஆட்சி எனும்போது மிக அற்புதமான யோகங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த சுக்கிர பகவான் ஆட்சியை போலவே சூரியன் நீச்சம் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. 5 கோடி நீச்சம் சார் மேஷராசிக்காரர்களெல்லாம். இப்போ மேஷராசிக்காரங்க கார் வச்சு டிராவல்ஸ் வச்சுன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. இப்போ மேஷராசிக்காரன் 5 கோடி சூரியன் நீச்சம் நம்ம என்ன ஆகும்? குழந்தைகளால் மன கஷ்டம் எல்லாம் சொல்லியிருந்தேன், சொத்துக்கள் பிரச்சனை இதெல்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ இந்த குழந்தை பிரச்சனை எல்லாம் சரியாகி 5 கோடியவன் வந்து நீச்சம் பெற்றவன் இப்பொழுது நீச்சம் பெற்றவன் 8ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறான். 8ஆம் இடத்திற்கு வந்தது ஒரு பிரச்சனை தான். இப்பவும் சொல்கிறேன், 5 கோடியவன் 8ல இருந்தால் ஆஹா ஓஹோன்னுலாம் நான் சொல்லலை. ஆனால் அந்த 5 கோடியவனை யார் பார்க்குறா? மிஸ்டர் குரு பார்க்குறாருல. மிஸ்டர் குரு பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு? சூரியன் வேற யோகத்தை தர ஆரம்பிச்சிட்டார். 5 கூடியவனாக இருக்கிறதே ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா அவர் யாரு? பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு பேர். அதே மாதிரி 5 கூடியவன் என்ன தரார் உங்களுக்கு? புத்திர பிராப்தியை தருகிறார். 5 கூடியவன் தான் உங்களுக்கு வந்து சொத்துக்களை தருகிறார். 5 கூடியவன் தான் எல்லாம். அவர் போய் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை விடும்போது என்ன ஆகும்னா, இந்த குருவினுடைய பார்வையாலே 5 கூடியவன் வந்து என்ன பல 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 பலன்னு ஆயிடுறீங்க. என்ன ஒரே பழைய சொத்தெல்லாம் வந்துருச்சு, ஒரே என்ஜாய்மெண்ட் தான். இந்த குரு பகவானுடைய பார்வையாலே உங்களுக்கு பொன்னான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. 5ஆம் இடத்தை கூடிய சூரிய பகவான் நல்லா உங்களுக்கு நிறைய மங்களங்களை அள்ளித்தரப்போகிறார். சூரிய பகவானின் அருளாலே உங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுதுன்னு. இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட்லாம் கிடைக்கும். அரசியல்வாதிகள், பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கும். நம்ம சங்கத்துக்கு தான் சார், என்ன தான் சார் செயலாளராக செலக்ட் பண்ணியிருக்காங்க சார், தமிழ்நாடு மாநில அணியில் இருக்கேன் சார் போன்றோம். அடேங்கப்பா, சின்ன வயசாக இருக்கீங்க ஆனால் மாநில அணிக்கு வந்துட்டீங்களே. அந்த மாதிரி அதை அந்த நமக்கு அந்த அரசியல் நேரம் நல்லா இருந்ததுன்னா சின்ன சின்ன ஏஜ் ஒரு மேட்டரே கிடையாது. நம்ம பெரிய மாநில தலைவராக கூட ஆகலாம். அதுக்குரிய கெப்பாசிட்டியை யார் தராங்க? கிரகங்கள் தராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பார்க்க இத்தனை வருஷமாக அரசியலில் இருக்க, இன்னும் வந்து ஒரு பதவி வாங்கலை, சூரியனுடைய அனுகிரகம் இல்லைன்னா ஒன்றும் ஆகாத காக்கா. இந்த ஐப்பசி மாதம் என்ன உங்களுக்கு வந்து ஏற்படுகிறது என்னவென்றால், மிக அற்புதமான விஷயங்கள் நான் சொன்னேன். வெறும் புகழும் பெயரும் பணமும் கொட்டு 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 கொட்டுன்னு கொட்ட போகுது. உங்களுக்கு பிரச்சனைகளே இல்லைங்க. செம ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஸோ மேஷராசிக்காரர்களும் மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். ஸ்வீட் எடு கொண்டாடு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயா யாகத்துக்கு ஒரு தடவை கலந்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு போய் ஹோமம் பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.